ஓ முருகா, இன்னைக்கு ஹாப்பி நியூ இயர், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முத நல்லா அறிவை குடுன்னு வேண்டிக்கோ.
ம் சரிங்க அத்தை. ஓ முருகா, என் மாமியாருக்கு நல்ல அறிவை கொடு.
இந்த நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் கடைக்கு போயிட்டு வரத்துங்காட்டி எல்லாம் சமையல் வேலைலாம் முடிஞ்சிருக்கணும்.
ம் சரிங்க அத்தை. கடைக்கு போறேன் கடைக்கு போறேன்ட்டுன்னு ஒரு வேலையும் வீட்டுல செய்யறது கிடையாது. ஐயோ, கேஸ் காலி ஆயிடுச்சு போல.
ஆ சொல்லுமா.
ஹலோ அத்தை, கேஸ் காலி ஆயிடுச்சு போல.
கேஸ் காலி ஆயிடுச்சா? இன்னைக்கு எங்க வந்து அவன் டெலிவரி கொடுக்க போறான்? நீ இன்னைக்கு எதுவும் சமைக்க வேணாம், நான் ஹோட்டல்ல இருந்து வாங்கியாந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தை. ஏய், எனக்கு லீவு.
சிலிண்டர் காலி ஆயிடுச்சுன்னு ஆட்டம். என்னது சிலிண்டர் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க. அம்மா திவ்யா, சிலிண்டர் வந்துருச்சு, ரெடியாரு.
கல்யாணம் ஆகி சில நாட்களில் மாமியார் குறை சொல்லும் போது.
என்ன செஞ்சிருக்க நீ? ஒரு உப்பும் இல்ல, ஒரு டேஸ்டும் இல்ல, இத கூடவா செய்ய தெரியாதே? உங்க வீட்டுல எதுவுமே சொல்லி தரலையா?
ஏங்க, உங்க அம்மா. ஹலோ அம்மா, என் மாமியாரு நைனா, நான் அங்கேயே வந்துடுறேன். ஏய், டைவர்ஸ் தாண்டி கரெக்டா இருக்கும். கல்யாணம் ஆகி சில வருடங்கள் கழித்து மாமியார் குறை சொல்லும் போது.
என்ன செஞ்சிருக்க நீ? ஒரு உப்பும் இல்ல, ஒரு டேஸ்டும் இல்ல, உங்க வீட்டுல எதுவுமே உனக்கு சொல்லி தரலையா?
இந்த பாத்திரத்தை விளக்கி விளக்கி என் கையில இருக்கிற ரேகை எல்லாம் போயிடும் போலயே.
இப்போ போய் கொடுத்தா திட்டுவாளோ? மாட்டினான் என் மகன். வா, இத கொஞ்சம் சிங்கில போட்டுறான்.
ம் ஆத்தி சந்தன கட்டை ஆட்டம் பம்பரக்கட்டை, ஆத்தி பம்பரக்கட்டை ஆட்டம். ஆ.
சிக்ஸர்.
நீ எல்லாம் ஒரு தாயா?
மா திவ்யா, நானும் ரெண்டு மூணு நாளா பாக்குறேன், என் புள்ள நீ எது சொன்னாலும் கேக்குறான். ஒரு வாரம் நான் ஊர்ல இல்ல, என்னம்மா மேஜிக் பண்ண?
ஒரு வாரமா நீ ஊர்ல இல்லல, அதான்.
என்னம்மா என்னம்மா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை.
நாங்க கல்யாணம் பண்ணி வச்ச நாள்ல இருந்து எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கினே இருந்தீங்க. இப்படியே இருந்துடுவீங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தோம்மா. இப்படியே நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
நீங்களும் அப்பப்போ ஊருக்கு போங்க அத்தை.
கொஞ்ச நேரம் அப்பால விடுமா, எல்லாம் சரியாயிடும். பொட்டுக்கடலை சாப்பிட்றியா? எங்கடா இருக்க? சீக்கிரம் கொஞ்சம் வாயண்டா. என்னது வேலை இருக்கா? கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போடா.
முப்பது செகண்ட்ல வீட்ல இருக்கணும்.
நான் கூப்பிட்டே வரல, நீ கூப்பிட்டா வந்துருவானா என் சிங்கக்குட்டி? அதுவும் முப்பது செகண்ட்ல.
இப்படி போனா லாங்கு, இப்படி போனா ஷார்ட்டு, இப்படியே போவோம். நீ முப்பது செகண்ட்ல வர சொன்ன, நான் இருபத்தெட்டு செகண்ட்லேயே வந்துட்டேன். சொல்லு, நான் என்ன பண்ணணும்?
நான் ஒன்னும் கூப்பிடல, உங்க அம்மா தான் கூப்பிட்டாங்க, என்னன்னு கேட்டுக்கோ.
ஏமா பண்ணணும்?
அங்க காவை அடைச்சிக்கிச்சு, அதை போய் எடுத்து விடு போ. டேய், அந்த ரூம் குளிருது, நான் இங்க படுத்துக்கிறேன், நீ அந்த ரூம்ல போய் படுத்துக்கோ.
வேணாம், சொன்னா கேளு.
ஏய், எல்லாம் எனக்கு தெரியும் போட.
குட் நைட் அத்தை.
ம், குட் நைட் மா.
ஓய்! ஏய், நான் காரமா தாண்டி முட்டை குழம்பு வைப்பேன். நீ இந்த வீட்டுக்கு தாண்டி மாமியாரு. ஏய்! மாமியார் ஒழிக. ஏய், இந்த கத்தியால உன்னை குத்தி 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 குத்தி.
என் மேல கொலை வெறியில இருக்கா.
எங்க அத்தைய காணோம்? அத்தை, அத்தை, அத்தை என்ன இங்க தூங்குறாங்க? அத்தை, என்னங்க அத்தை, இயற்கையோட இணைஞ்சு தூங்குறீங்களா?
நேத்து தூக்கத்துல ஹை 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 அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இல்ல?
ஐயோ சாரி அத்தை, எனக்கு சின்ன வயசுல இருந்து தூக்கத்துல பாட்டு பாடுற டிசீஸ் இருக்கு அத்தை.
நீ பாட்டா பாடின?
அத்தை, இந்த ரெசார்ட் சூப்பரா இருக்குல்ல? நல்லா காசு சேர்த்து வச்சு இதே மாதிரி ரெசார்ட் நம்ம ஒண்ணு கட்டணும் அத்தை, உங்க பேர்ல. ஜெயந்தி குளு குளு ரெசார்ட். இந்த பேர் நல்லா இருக்கா அத்தை? ஐயோ அத்தை, டைம் எட்டு ஆயிடுச்சு. நான் போய் டிஃபன் ஆர்டர் பண்றேன். நீங்க பசி வர தாங்க மாட்டீங்க.
என்ன நடிப்பு நடிக்கிறாயா?
குத்தி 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 குத்தி.
உங்க ஏரியால ஒண்ணுனா பத்துன்னு பில்டப் பண்ற ஆன்ட்டி யாராச்சும் இருக்காங்களா?
என்னம்மா திவ்யா, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் ஆன்ட்டி, வாங்க வந்து உக்காருங்க. காலுக்கு என்ன ஆச்சு ஆன்ட்டி?
அட அதை ஏம்மா கேக்குற? நேத்து பானிபூரி சாப்பிடலான்னு கடைக்கு போனேன்னா திடீர்னு ஒரு குழந்தை ரோட்டுக்கு ஓடி வந்துடுச்சு. அந்த பக்கம் பார்த்தா லாரி, இந்த பக்கம் பார்த்தா குழந்தை, அந்த பக்கம் லாரி, இந்த பக்கம் குழந்தை. ஊரே வேடிக்கை தான் பார்த்துச்சு. நான் விடுவனே? அந்த சம்பவத்தை நினைச்சி அட சண்டை.
அப்புறம் என்னாச்சு ஆன்ட்டி?
அப்புறமா எப்படியோ ஓடி போய் குழந்தைய காப்பாத்திட்டோமா. அப்பதான் லைட்டா லாரிக்காரன் காலில் ஏத்திட்டு போயிட்டாமா. வாரத்துக்கு முப்பது நாற்பது சோசியல் சர்வீஸ் இப்படிதாம்மா பண்றேன். சரிம்மா வரமா.
உங்க ஏரியால இந்த மாதிரி பில்டப் ஆன்ட்டி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. என் மாமியாருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் எப்படின்னு யோசிக்கிறீங்களா?
சடுகுடு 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 சடு
அத்தை இந்தாங்க.
மாடியில துணி காய வச்சேன், எடுக்க மறந்துட்டேன்.
அத்தை, ஒரு நிமிஷம் இருங்க.
சடுகுடு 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 சடு சடுகுடு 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 சடு
அத்தை எடுத்துட்டு வந்துட்டேன் அத்தை.
சூப்பர்மா. உக்காரலான்னு பார்த்தா சேர் இல்ல.
சடுகுடு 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 சடு சடுகுடு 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 சடு சடுகுடு சடுகுடு சடு சடுகுடு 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 சடு.
உட்காருங்க அத்தை. இப்படிதாங்க என் மாமியாருக்கு நான் ஃபேவரட்டா இருக்கேன்.
அம்மா திவ்யா.
அதோ வரத்த, அதோ வரத்த.